அவர் கேட்டிருக்காரு, என்ன ரொம்ப சாபம்லாம் விடுறீங்க ஸ்டாலினை, இதை விட மோசமா பேசுவோம். எங்க வயித்துல நீ அடிச்சிருக்க, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து உனக்கு அறிவாலயத்துல எப்படி இடம் கிடைச்சது, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து நீ வெப்பேரியில இருக்கிற திராவிட திடல் உனக்கு எப்படி கிடைச்சது? ஆரிய சங்கரன் தானே கேள்வி கேட்டாரு. இதே இடத்துல தானே ஆரிய சங்கரன் வந்து கி வீரமணியை கேள்வி கேட்டாரு, ஏன் சொத்துல நீ என்ன பண்றேன்னு, என் பஞ்சு இடத்த நீ என்ன பண்ணனு, என்ன பண்ணீங்க ஆரிய சங்கரனை? சொன்ன மாதிரி சுபவீ மாதிரி உட்காந்து ஸ்டாலினுக்கு ஒரு ஜிங்சாக், உதயநிதிக்கு ஒரு ஜிங்சாக், இப்படியா போட்டுட்டு இருக்க முடியும்? நன்றி சீமான் அண்ணா. ஹைட் பத்தல, ஓகே இப்ப கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். சீமான் அண்ணனுக்கு நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க என்ன இந்த மேடையில இருக்கீங்கன்னு. நேற்று நைட்ல இருந்து ஒரே பிரச்சனையாவே பண்ணிட்டு இருந்தாங்க நாம் தமிழர். என்னன்னா, நான் காங்கிரஸ் மேடைகள்ல இருந்திருக்கேன், நிறைய தடவை இருந்திருக்கேன். ஏன் ஒரு வடநாட்டு பண்டிட் பார்ப்பனருடைய மேடையில இருக்கீங்கன்னு யாரும் கேட்கல, அது ரொம்ப இயல்பா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ஒரு தமிழர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வரவங்களுடைய ஒரு கட்சியில இருக்கும்போது ஏன் போறீங்கன்னு கேட்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை விட பெரிய பார்ப்பனியம் என்ன இருக்க முடியும்? ஒரு கட்சியை நீங்கள் ஒரு தீண்டத்தகாத கட்சியா பாக்குறீங்க அப்படிங்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம். நீங்க எல்லாம் என்ன சமூக நீதி பேசுறீங்க? எனக்கு நாம் தமிழர் வெண்ணிலா சுற்றுச்சூழல் பாசறையோட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடமாகவே ஒரு தொடர்பு இருக்கு. ஏன்னா நான் காட்டுப்பள்ளி துறைமுகத்திற்கு எதிராக போராட்டம் செய்தப்போ இவங்களும் அங்க கூட இருந்தாங்க. அப்பதான் சுற்றுச்சூழல் குறித்து, ஏன்னா சுற்றுச்சூழல் வந்து சும்மா ஒன்றும் இல்ல, சுற்றுச்சூழலுங்கிறது நார்வேலையோ பின்லாண்ட்லயோ பேசக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, ஐஸ் கட்டி உருகுதுன்னு. இங்க இருக்கக்கூடிய கடைக்கோடி ராமேஸ்வரத்துல இருக்க தமிழன் எப்படி பாதிக்கப்படுறான், காசிமேட்ல இருக்க ஃபிஷர்மேன் எப்படி பாதிக்கப்படுறான், எண்ணூர் எப்படி பாதிக்கப்படுறதுன்னு பேசுறதுதான் கிளைமேட் சேஞ்ச். அதை பத்தி தான் நம்ம பேசணும். அது குறித்து அதுல அதிகமா பாதிக்கப்படுறது ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள். நம்ம சொல்லக்கூடிய தலித் பகுஜன் ஆதிவாசின்னு சொல்றோம்ல, மீனவர்கள், பட்டியல் சமூகத்தினர், இவங்க தான் அதிக பாதிப்படுறவங்க. அதை பேசக்கூடிய ஒரு அரசியல் அறிவு நான் வேற எந்த கட்சிகளுடையும் பார்க்கல. எனக்கு நாம் தமிழர்கிட்ட என்னால அது ரிலேட் பண்ண முடியும். ஆனா வெளியில பாத்தீங்கன்னா திமுக அறிவே இருக்காது. ஆனா இந்த கட்சியை பார்த்தா அறிவே இல்லாம பேசிட்டு இருப்பான். இல்ல மதிவதனி ஒரு தடவை சொன்னாங்க, உங்களுக்கு எல்லாம் புக்ஸை பத்தி என்ன தெரியும்? எனக்கு ஒரே சிரிப்பா வந்துருச்சு. ஏன்னா அடிமையா பெண்ணியன் அடிமையானாலும் பெரியார் வந்து ஒரு புக் எழுதினாரு, அடிமையாக வாழ்வது எப்படின்னு திமுக காரங்க ஒரு புக் எழுதலாம், கொத்தடிமையாக வாழ்வது எப்படி அப்படின்னு. ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் தமிழர்ல அதிகமான புத்தகம் படித்து எந்த ஜியோ பாலிடிக்ஸ்ல இருந்து, என்விரான்மெண்ட் பாலிடிக்ஸ் மட்டும் இல்ல, ஜியோ பாலிடிக்ஸ்ல இருந்து தொழிலாளர் விஷயத்துல இருந்து எல்லாம் பேசக்கூடிய தகுதியும் அறிவும் நாம் தமிழர்களுக்கு இருக்கு. குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பெண் தொண்டர்களுக்கு இருக்கு. டோக்கனிசம்னு சொல்லுவாங்க, நீங்க என்னப்பா ஆட்சிக்கு வர மாட்டீங்க, டோக்கனிசம், அதனால பொம்பளைங்களை முன்னாடி நிறுத்துறீங்க. பெண்கள் சிறந்த நிர்வாகிகள் என்று சொல்லி பெண்களை முன்னால் நிறுத்துறது ஒரு ஆண்மை வேணும்.
அதற்கு ஒரு மனசு வேணும், அதற்கு ஒரு சமூகம் வேணும். நான் கூட சொல்லியிருப்பேன், நீ ஆயிரம் பெரியார் சொல்லு, நீ ஆயிரம் சமூக நீதி சொல்லு, நீ ஆணாதிக்கம் பிடிச்சவன் பொண்டாட்டி பக்கத்துல நிக்கிது, நீ எப்பவுமே உட்கார்ந்து தின்னுட்டு இருக்க, அப்படிதான் இருக்கு உன்னோட போட்டோ. இல்ல சமத்துவமே இல்லையே. ஆனா நான் பாக்குறேன், நான் தலைவர் பிரபாகரனோட படத்தை பாக்குறேன், அவர் லுங்கி கட்டிட்டு சமைச்சிட்டு இருக்காரு. என் புத்தகத்துல நான் எழுதியிருந்தேன். சமத்துவம் அப்படி இயல்பா வரணும்ல, சொல்லி கொடுத்து வரக்கூடாது. இவர் தான் எங்களுக்கு சமத்துவத்தை சொல்லி கொடுத்தார். எங்களுக்குலாம் அப்படி கிடையாது. நான் வடசென்னை சேரியை சேர்ந்தவ, நான்லாம் என் புருஷன் வாடா போடான்னு தான் கூப்பிடுவேன். வந்து சோறு சோறு போடு, என் புருஷன் தானே சோறு போடுவான். நீங்க என்ன சமத்துவத்தை சொல்லி கொடுக்குறது? நான் சொல்லித்தரேன் உனக்கு சமத்துவம் என்னன்னு. அப்போ பத்து நாளா இங்க வந்து இன்னைக்கு பத்தாவது நாள் இந்த போராட்டம் நடக்குது, தூய்மை பணியாளர் போராட்டம். நான் ஏன் இங்க மிக முக்கியமா வந்தேன்னா, அங்க உட்கார்ந்துட்டு இருக்கவன் பாதி பேர் என் சொந்தக்காரனா இருக்கான். சொந்தக்காரன்றது நான் ஒரு மெட்டோஃபோரிக்கா சொல்லல, ரெட்டரிக்கா சொல்லல. போய் அந்த முதல் நாள் உட்கார்ற மூணாவது நாள் என்ன கேட்கறேன், சாலினி நீங்க என்ன பண்ற அப்படின்னு. பார்த்தா என் ஊரு, என் ஊர் குருசடி, அங்க இருந்து ஒரு அஞ்சு பொம்பளை உட்கார்ந்துருக்கேன், என் சொந்தம் அது, என் ரத்தம். அப்போ இந்த இடத்துக்கு நான் வரணும்னா என்ன என்ன கூகுள் பண்ண முடியுதுன்னா அந்த கஷ்டத்துல இருந்து நான் எவ்வளவு பாடுபட்டு என் ரத்தத்தை சிந்தி நான் இங்க வந்திருப்பேன். இங்க வந்துட்டு நான் சொன்ன மாதிரி சுபவீ மாதிரி உட்கார்ந்து ஸ்டாலினுக்கு ஒரு ஜிங்சாக், உதயநிதிக்கு ஒரு ஜிங்சாக், இப்படியா போட்டுட்டு இருக்க முடியும்? என்னுடைய ரத்த சொந்தம், என்னுடைய சொந்தக்காரி இன்னும் பெருகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல. இன்னும் நீ உன் குடும்பத்துல பாரு, எல்லாம் ஒரு பிசினஸ் ஓனர், எல்லாம் ஒரு பிசினஸ் ஓனர். ஆனா என் குடும்பத்துல பெருகிட்டு இருக்கான், இன்னும் மேனுவல் ஸ்கேவெஞ்சரா இருக்கான். அப்போ நான் உழைக்க வேண்டிய உழைப்பு, அப்போ நீ என்ன பண்ண எழுபது வருஷத்துல? என் சமூகம் ஏன் இப்படி இருக்கு? எழுபது வருஷத்துல சென்னை எங்கள் கோட்டை, சூப்பர் கோட்டை, நல்லா ஏமாத்துறோம், கவர்ச்சி அரசியல். அவர் சொன்னாரு பாருங்க, word politics of words, politics of action கிடையாது, ஆக்ஷன் கிடையவே கிடையாது. ஒரு மரியாதை இருக்கணும்ல, டிக்னிட்டி ஆஃப் லேபர் பேசுறோம். ஒரு தூய்மை பணியாளர் ஏற்கனவே அது மீனியல் ஜாப், அந்த ஜாபை எப்படியெல்லாம் நீ வந்து ஆட்டோமேட் பண்ணி அவங்கள இன்னும் மாண்பா கொண்டு போய் வைக்கணும் தான் நீ பேசுறோம். ஆனா இன்னும் வெறும் கையில குப்பை அள்ளுறாங்க. எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல, நான் அங்க அஞ்சாறு நாளா இருக்கேன். எல்லார் கையிலும் பாட்டிலோடு கிழிச்ச வடு எல்லா பெண்கள் கையிலும், எல்லா பெண்கள் காலும் பொத்தல் பொத்தலா இருக்கு. ஏன் நீ மாநகராட்சியில இது வரைக்கும் அவங்களுக்கான பாதுகாப்பு உபகரணத்தை கொடுக்கல? கேட்டா மேயர் பிரியா, மேயர் பிரியா யாரு? பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். எப்படி திமுக சொல்லிச்சா பட்டியல் சமூகத்துல ஒரு பயங்கர ஐயோ பயங்கர டேலண்டா ஒருத்தங்க இருக்காங்க, தமிழெல்லாம் தூய்மையா பேசுவாங்க, அவங்கள கூப்பிட்டு வந்து நம்ம வந்து மேயராக்குவோன்னு. அந்த அம்மாக்கு தூய்மைன்ற வார்த்தை வரல, தப்பு தப்பா பேசுறாங்க அந்த வார்த்தையை. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வடசென்னையில இருக்கேன், அந்த வார்த்தை ரொம்ப கெட்ட வார்த்தை, அது அதை போய் பேசுறாங்க, தூய்மை வரல. நானும் கான்வென்ட்ல படிச்ச பொண்ணுதான், எனக்கு தமிழ் நல்லா வருது. நானும் சேரியில இருந்து போய் கான்வென்ட்ல படிச்ச கடை வாங்கி. ஆனா என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பட்டியல் சமூகத்துல இருந்து ஒரு பெண் நீ வர மேயரானா நீ எப்படி அந்த மக்களோட அணுகணும்? போய் கையை பிடிச்சு உட்கார வேணாமா? அங்க இருக்கவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, ஆஹ் ஷாலினி எங்களுக்கு பணம் கூட பிரச்சனை இல்ல, மரியாதை கொடுக்காம விட்டாங்க எங்களுக்கு. எங்களோட சுயமரியாதை உனக்கு இருக்கா? எங்க எங்க பொம்பளைங்களுக்கு இருக்க சுயமரியாதை தெரியுமா சொல்றா. அவர் கேட்டிருக்காரு, என்ன ரொம்ப சாபம்லாம் விடுறீங்க ஸ்டாலினை. இதை விட மோசமா பேசுவோம். எங்க வயித்துல நீ அடிச்சிருக்க, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து உனக்கு அறிவாலயத்துல எப்படி இடம் கிடைச்சது? ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து நீ வெப்பேரியில இருக்கிற திராவிட திடல் உனக்கு எப்படி கிடைச்சது? ஆரிய சங்கரன் தானே கேள்வி கேட்டாரு. இதே இடத்துல தானே ஆரிய சங்கரன் வந்து கி வீரமணியை கேள்வி கேட்டாரு, ஏன் சொத்துல நீ என்ன பண்றேன்னு, என் பஞ்சு நடத்த நீ என்ன பண்ணனு, என்ன பண்ணீங்க ஆரிய சங்கரனை? அப்ப அந்த ஆரிய சங்கரன் வந்து தூரத்து உறவு எனக்கு இருக்காது அந்த ரத்தம் உடம்புல. அப்போ ஒரு ஒரு முறையும் எங்களை குப்பை, அதாவது நீ தான் குப்பை அள்ளணும், ஆனா உனக்கு நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன், இன்னொருத்தங்கிட்ட போய் நீ சம்பளத்தை பிச்சை எடுத்து வாங்கிக்கோ. உன்னைய நான் சென்னையை சுத்தம் பண்றேன் நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல போட்டுருவேன், நீ நாற்பது கிலோமீட்டர் பஸ் பிடிச்சி கண்ணகி நகர்ல இருந்தோ செம்மஞ்சேரில இருந்தோ இல்ல எண்ணூர்ல இருந்தோ வந்து இங்க பெருகிட்டு போ. இதை விட ஒரு ஆணவம் இருக்க முடியுமா? எல்லாம் யாரு? பூர்வக்குடி தமிழ் மக்கள். நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க, என்ன இது ஒரு ஒரு மொழி பேசுற மக்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்கன்னு. இல்ல, பறைய செய்கிறாங்க அந்த வேலையை. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய சொந்தம் செய்யும் பொழுது நீ எனக்கான பாதுகாப்பு மரியாதை எதுவுமே இல்லையே. துறை சார்ந்தவர் சொன்னார், துறை சார்ந்து யார் பேசணும்? கே நேரு பேசணும். நேரு எங்க? நீ வெட்டி மாநாட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்க. நான் மனுஷன் இல்லையா? என்கிட்ட பேச மாட்டியா நீ? என்கிட்ட பேச மாட்டியா நீ? இல்ல தமிழ் ஜனத்துக்கிட்ட பேச மாட்டியா? முதல்வர் எமன் ராஜா வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அதுல காலை வயசு கட்டான சைஸ் அந்த அம்மா பாட்டு அது. அந்த அம்மா வீட்டுல போய் உட்காந்து நீ காஃபி குடிச்சிட்டு இருக்க. சார் மேக்கப் என்ன சொல்லுவானுங்க, மேக்கப் போடுற மேக்கப் போடுற. நான் சொல்றேன், நீங்க மேக்கப் கம்மி பண்ணுங்க சார். கம்மி பண்ணிட்டு அந்த டைம்ல வந்து எங்க மக்கள் கிட்ட நீங்க பேசுங்க. பண்ணலாம், தப்பு கிடையாது. சில பேருக்கு இன்செக்யூரிட்டி அந்த மாதிரிலாம் பண்ணிப்பாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா திரும்ப திரும்ப நீ வாக்கு கொடுக்கறது என்ன, டீச்சர்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படி சொல்லிதான் யூனியனை கையில எடுத்த. அப்புறம் என்ன சொல்ற, துப்புரவு தொழிலாளர்களுக்குலாம் நான் வந்து பர்மனன்ட் பண்றேன். நானும் குழந்தையா இருந்து பார்த்துட்டேன், முப்பது நாற்பது வருஷமா அதே ஒரு இதுதான், பர்மனன்ட் பண்றேன் பர்மனன்ட் பண்றேன். ஆனா இன்னைக்கு நீ பர்மனன்ட் கூட பண்ணல, ஒரே நைட்ல வேலையை விட்டு தூக்கி இருக்கேன். ஏன் நீ எதிர்கட்சியா? அப்போ நாங்க என்ன யோசிக்கிறோம், திமுக எதிர்கட்சியாக இருந்தால் சிறப்பாக செயல்படுகிறது, தயவு செய்து கடைசி வரைக்கும் திமுகவை எதிர்கட்சியாக வைத்திருப்போம், அவ்வளவுதான். உனக்கு நாங்க வந்து ஓட்டு போட முடியாது, சென்னை மக்கள் ஓட்டு போட முடியாது. நீ எப்ப எங்களை தூக்கி போடலாம், எப்ப எங்க மேல குப்பை கொட்டலாம், இதேதான் உன்னுடைய ஒரு வேலையா இருக்கு. எங்களுடைய மிகப்பெரிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டார். அவர் கவுன்சிலரா இருந்தாரு சென்னை மாநகராட்சியில. ஆம்ஸ்ட்ராங் கவுன்சிலரா இருந்து ரெண்டாயிரம் பேருக்கான பணி நிரந்தர ஆணையை பெற்றுக் கொடுத்தார் ஆம்ஸ்ட்ராங்.
இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் இருந்திருந்தா இந்த இடம் பயங்கரமா இருந்திருக்கும். ஆனா நடக்கல. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் இங்க இருந்து அப்புறப்படுத்தப்பட்டார், அதுதான் உண்மை. அதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்க ஒரு இடம் இருக்குல்ல. அப்ப பத்து நாளா இந்த போராட்டம் போயிட்டு இருக்கு. நீங்க தனியார் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு, நாங்க இடஒதுக்கீடுக்காக பாடுபடுறோம். டெல்லியில போய் ஹிந்திக்காரனை வச்சு இன்ஸ்டா ரீல்ஸ் போடுற நீ ஸ்டாலின் கியூ பிரைம் மினிஸ்டர் ஹோனா செய்யடி, எனக்கு புரியலடா. நீ ஒரு பக்கம் ஹிந்தி தெரியாதுன்னு சொல்ற, அங்க போய் ஹிந்தியில புக்கு போட்டு ஸ்டாலின் ஜி பிரைம் மினிஸ்டர் ஜிங்கிற, எனக்கு புரியல. ராகுல் காந்திக்கு மனசு எப்படி தொக்கு தொக்குன்னு அடிச்சுக்கோ. நம்மள அண்ணா அண்ணாங்கிறாரு, இங்க வந்தா பிரைம் மினிஸ்டர் ஜிங்கிறாரு. இவருக்கு தமிழே வராது. இவ இவர் இந்திய கத்துக்கிட்டாலும் எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. துரைமுருகன்லாம் ஹிந்தி பேசினா எப்படி இருக்கும் அங்க போய் ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு நீங்க விளம்பரத்துக்கு பணம் செலவு பண்றாங்கன்னா கார்பரேஷனுக்கு சம்பளத்துக்கு பணத்தை செலவு செய்ததை விட கார்பரேஷன் கொடுத்து விளம்பரம் செய்யறதுக்கு தான் நீங்க அதிக பணம் செலவு பண்ணிருக்கீங்க. ஒரு முப்பது செகண்ட் பாட்டு போட்டாங்கல்ல, அந்த முப்பது செகண்ட் பாட்டுக்கு இவ்வளவு கோடி வச்சிருக்கான். கார்பரேஷன் டெண்டர் ஊழல் நடக்குது. கார்பரேஷன் டெண்டர் இப்ப ராம்கி கொடுத்த டெண்டர் கூட லீகலைஸ் டெண்டர் கிடையாது. அதுக்குள்ள ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அது குறித்தும் நாம ஆடிட் செஞ்சு அது கேஸ் போட வேண்டிய ஒரு வேலை இருக்கிறது. அப்போ நீ அந்த பெண்களை நீ வந்து குமரகுருபரன் சொல்லியிருக்காரு, பெருக்கிறவங்க எல்லாம் உள்ள விடாதீங்க. அந்த அம்மா சொல்லுச்சு, பெருக்கிறவங்க எல்லாம் உள்ள விடாதீங்க. இது எவ்வளவு ஒரு அவமானகரமான விஷயம். அப்படி பேசலாமா அந்த பெண்கள்? எல்லாமே கணவனை என்ன என்யூஎல்எம்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய திட்டத்துக்கு கீழே வரவங்க எல்லாம் பட்டியல் சமூகம், பெண்கள், ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் கணவனை இழந்த பெண்கள், அவர்களுக்கான ஜாப் செக்யூரிட்டி எங்க? நீ இடஒதுக்கீடுன்னு சொல்றியே, எல்லா வேலையும் நீ பிரைவேட் ஆக்கிட்ட பிறகு இடஒதுக்கீடு எந்த எங்க இருக்கும்? எங்க இருக்கும் இடஒதுக்கீடு? எல்லாமே பிரைவேட். தொண்ணூறு பர்சன்ட் தூய்மை பணியாளர் வந்து பிரைவேட். அப்போ உனக்கு நிர்வாக திறமை இல்லையா? நீ ஃபெயிலா? எல்லாமே நீ ஃபெயிலா? ஆதி திராவிடர் பள்ளிகளுக்கு விடுதிகளுக்கு சாப்பாடு செய்யணுமா? அதுவும் பிரைவேட். எல்லாம் பிரைவேட். அப்ப நீ எல்லாத்துலயும் ஃபெயிலு. சுகாதாரத்துல ஃபெயிலு, எலக்ட்ரிசிட்டியில ஃபெயிலு, எதுவுமே உன்னால இப்ப பண்ண முடியல. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கொளத்தூர்ல போய் நாலு துணை நடிகைகளை டான்ஸ் ஆட விட்டு ரசிச்சு பாப்பீங்க. இதுக்கு ஏன் காசு கொடுக்கணும்? பணி நிரந்தரம் என்பது முக்கியம். அதை விட முக்கியம் அவங்களுக்கு தகுந்த குறைந்தபட்ச சம்பளம் தமிழ்நாட்டுல ரொம்ப கம்மி. தூய்மை பணியாளருக்கு ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க. அந்த சம்பளத்தை கொடுக்கணும், அவங்கள நிரந்தரமாக்கணும். அவங்க இந்த மாதிரி ரோட்ல பாடுபடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நீங்க இன்னைக்கு கொடி கட்டி கோட்டையில கொடி ஏத்துறீங்கன்னா அதுக்கு காரணம் இந்த பூர்வகுடி மக்கள் தான். ஏன் ரத்தம், ஏன் வேர்வை, உன் பில்டிங்கை நான் கட்டி கொடுத்தேன், உனக்கு நான் உட்கார வச்சு வால்டாக்ஸ் ரோட்ல வந்து எம்ஜிஆரும் கலைஞரும் எல்லாம் இறங்கினப்ப நான் உனக்கு ஃப்ரீயா சோறு போட்டு உட்கார வச்சு வாப்பா உட்காருப்பா தம்பின்னு சொன்னேன். நானும் ரோட்ல நிக்கணும், என் மக்கள் ரோட்ல நின்றுட்டு இருப்பாங்க, என் பொம்பளைங்க இதுக்கு கஷ்டப்படுவாங்க. நீங்க சொகுசா ரேஞ்ச் ரோவர் கார் கார் வெளியே வருது பாரு, ரிப்பன் பில்டிங்ல இருந்து ரேஞ்ச் ரோவர் வருது, ஆஹ் ஒரு ஒரு காரும் வருது, ஃபெராரி வருது. நான் கேக்குறேன், உலகத்துல வந்து மாநகராட்சிக்குள்ள போன மனிதர்கள் சூப்பரா இருந்தாங்க. சிவராஜ் போனாரு, மீனாம்பாள் சிவராஜ் போனாங்க. ஒவ்வொருத்தரும் லட்டு மாதிரி சொல்லுவாங்க, லட்டு, ஆமா லட்டு மாதிரி, லட்டு மாதிரியான திறமை வார்ந்த அரசியல்வாதிகள் அதுக்குள்ள போனாங்க கார்பரேஷனுக்குள்ள. ஆனா இன்னைக்கு விலை உயர்ந்த கார் வெளியே வருது. உள்ள இருக்க மக்கள் மலிவானவங்களாக, அறிவில்லாதவர்களாக, மனிதர்கள் குறித்து கொஞ்சம் கூட ஒரு கருணையற்றவர்களாக இருக்கிறாங்க. அதனால I'm not gonna take much of time. நாம் தமிழர் ரொம்ப நன்றி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீங்க நம்ப மாட்டீங்க, நான் வடச்சென்னையில உட்காந்துட்டு இருப்பேன். எனக்கு இந்த இடத்துல அரிசி வேணும், பருப்பு வேணும்னா வெண்ணிலாவும் அண்ணனும் முந்நூறு குடும்பத்துக்கு அப்படியே தூக்கிட்டு வருவாங்க. நான் இது வரைக்கும் நாம் தமிழர் சப்போர்ட் கூட பண்ணதில்லை. நான் சப்போர்ட் பண்ண கட்சி வேற, நான் சப்போர்ட் பண்ண கட்சி வேற, நான் பேசின கட்சி வேற, நான் அண்ணன் என்னன்னு ஓடின கட்சி வேற. ஆனா ஒரு ஒரு முறையும் அந்த கிராசரியில இருந்து, நைட்டில இருந்து, பெண்களுக்கான உள்ளாடையில இருந்து வெண்ணிலா தூக்கிட்டு ஓடி வர வட சென்னைக்கு. இந்த ரெண்டு வருஷமா அதுதான் செஞ்சிட்டு இருக்கு நாம் தமிழர் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் கூட அன்னைக்கு மூணு நாள் நைட்ல போலீஸ் நிறுத்துறாங்க, இங்க வந்து சம்மன் கொடுத்துட்டு எல்லாம் மக்கள் பாவம்னு அக்கா அவங்க பசங்க அங்க இருக்காங்க. அப்புறம் ஃபாசிலுக்கு போன் பண்ணி கேட்டாங்க, நாங்க இருக்கிறோம் அக்கா. அந்த தைரியத்தாலதான் இந்த அன்னைக்கு அவங்க விரட்டல. இல்லைன்னா பஸ் அன்னைக்கு வந்துருச்சு, நைட்டே வந்துருச்சு, மூணு நாள் நைட்டு முன்னாடியே பஸ் வந்துருச்சு. அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் எனக்கு வேணும். நான் எந்த கட்சி என்னுடைய மக்களின் பக்கம் இருக்கிறதோ அந்த கட்சிக்கான ஆதரவை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதுல வந்து நான் வந்து ஒரே சமூகத்துல பிறந்தாதான் அண்ணன் தம்பி இல்ல, நான் அப்படிதான் நினைச்சேன், ஒரே சமூகத்துல பிறக்கிறவங்க தான் அண்ணன் தம்பி ரத்தம்னு. இல்ல இல்ல, எனக்காக பேசுற எல்லாமே அண்ணன் தம்பி தான். என் பெண் பெண்களுக்காக பேசுற எல்லாமே ரத்தம் தான். அப்ப அது என்ன ரத்தம்னா அது தமிழ் ரத்தம் தான். அதை நான் வந்து முகஸ்துதிக்காக சொல்லல. நான் அது கடைசியா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். போன வருஷம் யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கலிபோர்னியால இருந்து ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஒரு மாசம் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன். அவங்க மெயினா வந்தது கேட்ட ஒரே, நான் எந்த ஒரு அரசியல்வாதி பத்தி பேசவே இல்லை, ஆனா அவங்க கேட்டது ஹூஸ் மிஸ்டர் சீமான். சத்தியம், இது சத்தியம். அவங்க சொன்னாங்க, புலம்பெயர் தமிழர்களுக்காக போராடுபவர், ஈழம் காஸ்க்காக போராடுற மிஸ்டர் சீமான் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு. ஹாஃப் அன் ஹவர் அது என் சிலபஸ்ல இல்ல, என் சிலபஸ்ல இல்லாத ஹாஃப் அன் ஹவர் நான் அந்த கிளாஸ் எடுத்தேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சது, நம்ம ஊர்ல இருக்க மனுஷங்களோட மதிப்பை நாம முதல்ல வளர்த்துக்கணும் மனசு, அதுக்கப்புறம் நம்ம மற்ற விஷயம் பேசலாம். நன்றி, ஜெய் பீம்.
அடுத்ததாக.